அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக பக்தர்கள் மட்டுமின்றி கலை ஆர்வம் கொண்டவர்களும் சுற்றி பார்க்க வேண்டிய கும்பகோணத்தில் உள்ள இடங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இவையெல்லாம் கோவில்கள் பார்த்தா கோவில்கள், ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ்ன்னு பார்த்தா ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ். பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்க இடம் தாங்க. இதோட நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். முதலாவதாக சுவாமிமலையை பார்ப்போம். அப்பனுக்கு பாடம் சொன்ன இடம் சுவாமிமலை. முருகனின் ஆறு படை வீடுகளில் நான்காம் படை வீடான சுவாமிமலை முருகனுக்கு சிறப்பு பெற்ற தலம். பல சிறப்பு உண்டு சுவாமிமலைக்கு. படைப்பு தொழிலில் ஆணவம் முற்றியிருந்த பிரம்மன் முருகப்பெருமானை சந்திக்க நேர்ந்தது. அப்பொழுது பிரம்மனிடம் படைப்பு தொழில் செய்யும் உமக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியுமா என்று முருகப்பெருமான் கேட்டார். இக்கேள்விக்கு பிரம்மனால் பதில் சொல்ல முடியவில்லை. பிரணவத்தின் பொருள் தெரியாமல் திகைத்தார். அவரை தலையில் குட்டி சிறையில் அடைத்தார் முருகப்பெருமான். ஈசனே நேரில் வந்து கேட்டுக்கொண்டதால் பிரம்மனை முருகன் விடுதலை செய்தார். பிறகு சிவபெருமான் பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா என்று முருகனிடம் கேட்டார். ஓ, நன்றாக தெரியுமே என்றார் முருகன். அப்படியானால் அப்பொருளை எனக்கு கூற இயலுமா என்று சிவபெருமான் கேட்டார். உரிய முறையில் கேட்டால் சொல்வேன் என்றார் முருகப்பெருமான். அதன்படி சிவபெருமான் இத்திருத்தலத்தில் சிஷ்ய பாவத்தில் அமர்ந்து முருகனிடம் பிரணவ உபதேசம் கேட்டார். அன்று முதல் சுவாமியாகிய சிவபெருமானுக்கே முருகன் குருநாதராக ஆனார். அதனால் முருகன் சுவாமிநாதன் என்றும் பரமகுரு என்றும் தகப்பன் சுவாமி என்றும் அழைக்கப்படுகிறார். சுவாமிமலை ரொம்ப அழகான திருக்கோயிலுங்க. கும்பகோணம் போயிட்டு வரவங்க சுவாமிமலைக்கு போகாமல் இருக்கவே மாட்டாங்க. இந்த பதிவில் வர ஃபோட்டோஸ் எல்லாமே மாறி மாறி தான் இருக்குது. அடுத்து திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோயிலை பற்றி பார்ப்போம். இந்த திருத்தலத்தில் உள்ள நந்தி மிகவும் விசேஷமானது. காவிரி தென்கரை தலங்களில் முப்பதாவது திருத்தலம் இது. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட திருக்கோயில். இந்தியாவிலேயே எங்குமே காண இயலாத அளவில் ஒரே இடத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கான லிங்கங்கள் அமைக்கப்பட்ட திருக்கோயில் இது. இந்த கோயிலில் இருக்க மூகாம்பிகை அம்மன் மிகவும் விசேஷமான அம்மன். ஒரு கண்ணை திறந்திருக்கிறது போலவே இருக்கும் அந்த மூகாம்பிகை அம்மனை பார்க்கும்போது. ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கோயிலில் மூகாம்பிகை அம்மனுக்கு விசேஷ பூஜைகள் நடக்கும். பஞ்சக்ரோச தலங்களில் இதுவும் ஒன்று. வரகுண பாண்டிய மன்னனுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்ததால் அவர் வழிபட்ட கோவிலும் இதுவே. மனநோய்க்கும் நிவர்த்தி செய்யும் தலம் இது. இக்கோவிலில் ஏழு பிரகாரம் ஏழு கோபுரம் கொண்டது.
காசிக்கு சமமான ஆறு கோவில்களில் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலும் ஒன்று. பாவை விளக்கு எனும் விளக்குடன் அணையா விளக்காக காட்சியளித்து வருகின்றார். இங்குள்ள நந்தி சுமார் பதிமூன்று அடி உயரத்தில் சுதையினால் செய்யப்பட்டது. மிகவும் பிரம்மாண்டமாக இருப்பதால் ஏராளமான சுற்றுலாவாசிகள் பக்தர்கள் தரிசனம் செய்து செல்வார்கள் இக்கோவிலில் நந்தியை. பெருமளவில் ஷூட்டிங்கும் எடுப்பாங்க இந்த நந்தியை. இந்த கோயில் ரொம்ப அழகான கோயில். இப்போ நம்ம பார்த்துட்டு வர எல்லா கோயிலுமே ரொம்ப பெரிய கோயில், சிறப்பு வாய்ந்த கோயில்கள். அடுத்து நம்ம கும்பகோணத்தில் உள்ள சாரங்கபாணி திருக்கோவிலை பார்ப்போம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஸ்ரீரங்கத்திற்கு அடுத்தபடியாக போற்றப்படும் திருப்பதி. இக்கோவிலில் நாலாயிர திவ்ய பிரபந்தம் விளைந்த திருத்தலமாக கருதப்படும் பெருமைக்குடையது. இது ஆழ்வார்களின் பாடல் பெற்ற திருத்தலம். கருவறையில் உள்ள தெய்வங்கள் அழகுற அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கோவிலோட நடுப்பகுதி தேரின் அமைப்பை கொண்டுள்ளது. இதில் குதிரைகள், யானைகள், சக்கரங்கள் எல்லாமே கல்லாலானவை. இக்கல் தேர் ஒரு சிறப்பு கலைப்படைப்பு. இந்த கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா இந்த தேரை பார்த்தாலே நமக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். எப்படி இதை வடித்தாங்கன்னே நமக்கு ஆச்சரியப்படுவோம். நம்ம கலைநயம் பொருந்திய மிகவும் சிறப்பான தேர் அது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். இந்த கோயிலில் மற்றும் ஒரு சிறப்பு இருக்குது. இங்குள்ள கோபுரத்தில் நாட்டிய சாஸ்திரத்தின் நூற்றி எட்டு கரண வகைகள் சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளது. கோமளவள்ளி தாயார் எனும் மகாலட்சுமி கோவிலின் பின்புறம் உள்ள ஹேம புஷ்கரணி என்னும் பொற்தாமரை குளத்தில் பிறந்தார். மகாலட்சுமியை ஹேமரிஷி என்னும் முனிவர் வளர்த்து வந்தார். பின்னர் பெருமாளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என வேண்டிக் கொண்டார். பக்தனின் வேண்டுதலை நிறைவேற்ற பூலோகத்திலிருந்து தேருடன் கும்பகோணம் சாரங்கபாணி சுவாமி கோயில் வந்தார். இதனால் சாரங்கபாணி சுவாமி கோவிலுக்கு பூலோக வைகுண்டம் என்று பெயர் வந்தது. இதுபோல் வேறு எந்த கோவிலும் கிடையாது என்பதுதான் உண்மை. மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம். அடுத்து நம்ம தாராசுரம் ஐராவதீஸ்வரர் திருக்கோயிலை பார்ப்போம். இந்த கோயிலில் சப்தஸ்வர படிக்கட்டுகள் மிகவும் விசேஷம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்க இந்த சப்தஸ்வர படிக்கட்டை பார்க்காம இருக்காதீங்க. அதே போல் இப்போ இந்த பதிவில் வர சிற்பமும் மிகவும் விசேஷம். ஒரு விதமாக பார்த்தா யானை போலவும் மற்றொரு விதமாக பார்த்தா மாடு போலவும் காட்சியளிக்கும் இந்த சிற்பம். இது பாட புத்தகத்திலேயே வந்திருக்க சிற்பம்தான். கும்பகோணத்தை அடுத்த தாராசுரத்தில் உள்ள ஐராவதீஸ்வரர் கோயில் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. இந்த கோயில் முழுக்கவே சிற்பங்கள் தான். இந்த கோயில் முழுக்கவே ரொம்ப அதிசயங்கள் தான். பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். எப்படி தான் இதெல்லாம் வடித்தாங்கன்னு நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நமக்கு இதெல்லாம் போய் பார்க்கறதுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு சிற்பமும் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப அழகான திருக்கோயிலுங்க இது. இந்த கோயிலில் சிற்பங்கள், சிலைகள் என அனைத்தும் வித்தியாசமாக இருப்பதால் இங்கு அடிக்கு ஆயிரத்தெட்டு சிற்பங்கள் என பெயர் பெற்றது. அது மட்டும் இல்லை, வெளிநாடு, வெளிமாநிலம், மாவட்ட கலைகளை பற்றியும் கட்டிடங்கள் பற்றியும் படிப்பவர்கள் இந்த கோயிலில் வந்து பார்வையிட்டு குறிப்பெடுத்து சென்று வருகிறார்கள். இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் கோவிலில் சுற்றுப்புற வளாகத்தில் புல் தரைகளாக இருப்பதால் கும்பகோணம் பகுதியில் உள்ள கோவில்களில் வருபவர்கள் மாலை நேரங்களில் பொதுமக்கள் ஓய்வெடுத்து செல்வது வழக்கமாக உள்ளது. இந்த கோவிலில் இத்தகைய சிறப்பு பெற்ற கோவில் முன்பு பலிபீடத்தின் அருகில் உள்ள படிகள் இசையொலி எழுப்பும் படிகளாக அமைக்கப்பட்டுள்ளது. இப்படி படிக்கட்டுகளில் கற்களை கொண்டு தட்டினால் சரிகமபதினி என்ற சப்தங்கள் கொடுக்கும். தற்போது படிக்கட்டுகளை பொதுமக்கள் தட்டி உடைத்து வருவதால் இரும்பு கேட்டுகளை கொண்டு மூடி வைத்துள்ளனர். ரொம்ப ரொம்ப அழகான கோயிலுங்க. கும்பகோணம் போயிட்டு வரவங்க நிச்சயம் தாராசுரம் போயிட்டு வரணும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கோயில். இந்த கோயில் வா வெளியில் புல்தரை இருக்கும். அதில் நிறைய பேர் ஓய்வு எடுத்துகிட்ருப்பாங்க, படுத்துட்ருப்பாங்க, உட்காண்டிருப்பாங்க. பார்க்கறதுக்கே அப்படியே பச்சை பச்சை கலரில் படுதா விரிச்சா மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். கும்பகோணத்தில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோவில் நந்தி விலகிய கோயில். அது மட்டுமல்ல, காதல் மரம் காமதேனுவின் புதல்வியருள் பட்டி பூஜித்தது ஆதலால் இத்தலம் பட்டீசரம் என்று பெயர் பெற்றது. திருஞான சம்பந்தர் வரும் காட்சியை காண இறைவன் நந்தியை விலகி இருக்குமாறு சொன்னதால் இங்குள்ள நந்திகள் சந்நிதியிலிருந்து விலகியே உள்ளது. ராமேஸ்வரத்தில் ராமர் ராமநாதரை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு திரும்பிய போது இங்கும் வில்முனையால் கோடி தீர்த்தம் உண்டாக்கி வழிபட்டதாக வரலாறு உண்டு. ஞானசம்பந்தருக்கு இறைவன் முத்துப்பந்தல் அருளிய சிறப்புடைய திருத்தலம் இது. இத்திருத்தலத்தில் ஐந்து நந்திகள் உள்ளன. அனைத்தும் சந்நிதியிலிருந்து விலகியே உள்ளன. விஸ்வாமித்திரர் பிரம்மரிஷி பட்டம் பெற்றது இந்த கோவில்தான். இக்கோவிலில் உள்ள பிரசித்தி பெற்ற துர்க்கை அம்மன் சோழர் காலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கல்வெட்டுகள் உள்ளன. திருஞான சம்பந்தர் முப்பந்தல் திருக்காட்சி விமர்சையாக நடைபெறும் திருக்கோவில் இது. இத்தகைய சிறப்பு பெற்ற கோவிலின் தல விருட்சமான வன்னி மரம் உள்ளது. ஞானவாவி குளத்தில் அருகில் இம்மரத்தில் காதலர்கள் தங்கள் காதலை நிறைவேற்றவும் பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரவும் இன்றளவும் மஞ்சள் மரத்தை சுற்றி கட்டி வருகின்றனர். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் கூட்டம் மிகவும் அதிகமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில் இது. இந்த கோயிலோட ஒரு கோபுரத்து வழியாக துர்க்கை அம்மனை போய் தரிசிச்சுட்டு வருவாங்க. ரொம்ப சிறப்பான திருத்தலம். இந்த கோயிலில் அஞ்சு நந்தி உண்டு. அஞ்சுமே சந்நிதியிலேருந்து சற்று விலகி தான் இருக்கும். அடுத்து நம்ம கும்பகோணத்தில் பார்க்க போகிற திருக்கோயில் திருவலஞ்சுழி கபர்தீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலேயும் பழமையான கோயில். சுமார் பத்து ஏக்கர் மேல் பரப்பளவில் கொண்ட திருக்கோயில் இது. ஆதிசேஷன் வெளிப்பட்ட பள்ளத்தில் காவிரியாறு பாய்ந்து பாதாளத்தில் அழுந்தியது. இதை அறிந்த ஏரண்ட முனிவர் அப்பாதாளத்தில் இறங்கி காவிரியில் வெளிவந்து வலமாய் சுழித்து கொண்டு சென்ற காரணத்தினால் திருவலஞ்சுழி என பெயர் பெற்றது. அமுதம் கிடைப்பதற்காக தேவர்கள் பாற்கடலை கடைந்த பொழுது நுரையினால் உள்ள வெள்ளப்பிள்ளையாரை இந்திரன் இத்திருத்தலத்தில் எழுந்தருளிவித்து வழிபட்டான் என்பது வரலாறு. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலில் ஆறு அடி உயரத்தில் நான்கு அடி அகலத்தில் உள்ள கல்பலகனியில் நுட்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது மிகவும் சிறப்பானது. இப்போ நம்ம பார்த்த அனைத்து கோயில்களுமே ரொம்ப விசேஷமான கோயில் தான். இன்னும் பல கோயில்கள் இருக்குது கும்பகோணத்தில். நான் வந்து அதில் சிலவற்றை மட்டும் தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். மீதி உள்ளதெல்லாம் அடுத்து வரும் பதிவுகளில் பார்ப்போம். உங்களுக்கு நேரம் கிடைச்சா இந்த கோயில்கள் அனைத்துக்கும் போயிட்டு வாங்க. இதெல்லாம் கும்பகோணத்துலேருந்து ரொம்ப பக்கம்தான். ஒரு நாள்லேயே இது அத்தனை கோயில்களையும் நம்மளால் தரிசிக்க முடியும். டைமை மட்டும் நம்ம கரெக்டாக பிளான் பண்ணிட்டோன்னா இந்த கோயில்கள் அனைத்தும் பார்க்க நமக்கு ஒரு நாளே போதும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். கமெண்ட்ஸில் வாழ்த்துற அத்துணை நண்பர்களுக்கும் நன்றி. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நம்ம செய்கிற எல்லா விஷயங்கள்லையும் நமக்கு துணை புரியட்டும். நன்றி, வணக்கம்.